இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து மோசமான நிலையிலிருந்து படுமோசமான நிலைக்கு போய்க் கொண்டிருக்கிறது. மக்கள் பைக் ஸ்கூட்டருக்காக தாம் வாங்கிய கடனை செலுத்த முடியாமல் தவிக்கின்றனர். கடனை திருப்பி செலுத்த முடியாதவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நிதி நிறுவனங்கள் தாம் வழங்கும் கடன் தொகையை குறைத்து வருகின்றன. அதோடு திருப்பி செலுத்த வேண்டிய காலக்கெடுவையும் குறைத்துள்ளன. இதற்கு முன் கடனுக்கு இருபத்து நான்கு மாத கால தவணை கொடுத்து வந்தவர்கள் இப்போது வெறும் பதினெட்டு மாதங்களாக குறைத்துவிட்டனர். இவ்வாறு ஏன் நடக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். மோடி ஆட்சியில் நூறு கோடி இந்திய மக்கள் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். தாங்கள் விரும்பியதை வாங்க பணமில்லாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு மிகவும் தேவையான பொருள்களை வாங்கவோ சேவைகளைப் பெறவோ அவர்களால் முடியவில்லை. எழுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் பைக், ஸ்கூட்டர்களை கடனுக்கு வாங்குகிறார்கள். ஆனால் திரும்பிச் செலுத்த வேண்டும் என்று வரும்போது அது அவர்களால் முடிவதில்லை. மோடி அரசில் மக்களால் சம்பாதிக்கவோ கடனை திருப்பிச் செலுத்தவோ முடியவில்லை என்பது தெள்ளத் தெளிவாகப் புரிகிறது. மோடி அரசில் பொருளாதாரம் தடுமாறுகிறது. தன் ஆட்சியில் இவ்வாறு நடைபெறுவது ஏதும் தெரியாமல் பிரதமர் தொடர்ந்து குளறுபடிகள் செய்து வருகிறார்.